உலகம் முழுவதும் விமானப் பயணங்கள் பாதுகாப்பாக இருந்தாலும், சமீபத்தில் நடந்த சில விபத்துகள் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துவிட்டன. ஜூன் பன்னிரண்டாம் தேதி இந்தியாவிலிருந்து லண்டன் நோக்கிச் செல்ல இருந்த ஏர் இந்தியா விமானம் திடீரென விழுந்ததில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதிலிருந்து மூன்று நாட்கள் கழித்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் கேதர்நாத் நோக்கிச் சென்ற ஹெலிகாப்டர் மலைப்பகுதியில் மோதி ஏழு பேர் உயிரிழந்தனர். இதே நாளில் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் பாகக் கோளாறால் லண்டனில் அவசரமாக தரையிறங்கியது. அடுத்த நாள் ஹாங்காங்கிலிருந்து டெல்லி நோக்கி வந்த ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறால் திரும்பிச் சென்று தரையிறங்கியது. இவை போன்ற சம்பவங்கள் நாம் விமானப் பயணத்தை ஒரு பாதுகாப்பான வழி என நம்பினாலும், சிறிய தொழில்நுட்ப கோளாறுகள் கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை நமக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றன.